அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மிக அற்புதமான ஒரு தினம், எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தியும் நாளைக்கு சேர்ந்து வருகின்றது. நாளைய தினம் என்ன மிக அற்புதமான தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டே அல்லது ட்ரிபிள் எயிட் மிராக்கிள் டே, பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட எண் இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ அல்லது நான்கு முறையோ அதையே திரும்ப திரும்ப வரும்பொழுது அந்த எண்கள் ஏஞ்சல் எண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஒரு பேட்டர்ன் அது ஃபாலோ பண்ணுச்சுன்னா அந்த எண்களை நம்ம ஏஞ்சல் எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏஞ்சல் எண்களை நம்ம சரியான விதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நம்மளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்கிறோம். அந்த சூழலை நமக்கு நாமே உருவாக்கி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் தான் நாளைக்கு ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற ஒரு நாள். இந்த நாளில் எட்டாவது மாதத்தில் எட்டாவது நாள், அந்த ஆண்டோட கூட்டுத்தொகையும் எட்டு அப்படிங்கிற வர நாளில் நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வாக்கியம் என்ன? அந்த வாக்கியம்தான் ஸ்விட்ச் வேர்டு அப்படிங்கிறது. அதாவது இதை மாதிரி ஒரு ஏஞ்சல் எண்களையும் ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டையும், ஏஞ்சல் நம்பர் அண்ட் பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டையும் ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை நிச்சயமாக தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். ஏஞ்சல் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தனி உலகம், ஸ்விட்ச் வேர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தனி உலகம். இந்த ரெண்டு உலகத்தையும் நம்ம சேர்த்து அதனுடைய இரண்டு சக்திகளையும் நம்ம பயன்படுத்தி ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறையை தான் நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்ததும் எழுந்ததும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால் கவனமாக கவனிச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட எண்ணூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற அந்த எண்ணையோ, எண்பத்தி எட்டு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணையோ, அல்லது எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு eight thousand eight hundred and eighty eight அப்படிங்கிற அந்த எண்ணையோ நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் ரொம்ப முயற்சி செஞ்சு அந்த விஷயம் உங்களுக்கு கை கூடலை, ரொம்ப முயற்சி செஞ்சிட்டீங்க, உங்களுடைய திறமைக்கு மீறி உங்களுடைய சக்திக்கு மீறி என்னென்னலாம் எஃபர்ட் போடணுமோ போட்டு பார்த்துட்டீங்க. ஆனால் அதில் உங்களுக்கு ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது, நம்மளுக்கு ஃபெயிலியர் தான் நடந்துச்சு, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் ரொம்ப நொந்து போயிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கைவிட்டுட்டீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு திரும்பவும் நடக்க போகுது. அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் நம்பிக்கையை இழந்துடாதீங்க அப்படிங்கிறத பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துகிறது.
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த மாதிரி எண்களையே நான் பார்க்கலையே, நான் பார்த்தவங்க மட்டும்தான் இந்த நாளில் வந்து பயன்படுத்திக்கணுமா, இல்லை யார் வேணாலும் இந்த நாளில் வந்து அவங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இது இயற்கையாகவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் அந்த நாளில் நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை வந்து அந்த எட்டு அப்படிங்கிற எண்ணோடு தொடர்பு இருக்க வேண்டும். எட்டு மணிக்கு அல்லது எட்டு முறை, எண்பத்தெட்டு முறை அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணோட அது ரிலே ரிலேட் ஆகணும். அதை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ நாளைக்கு காலையில் தேதி எட்டு மாதம் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருச்சாலும் குளிக்கணும், குளிக்க வேணாம், ப்ரஷ் பண்ணணும், ப்ரஷ் பண்ண வேணாம் அப்படின்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. நீங்கள் அப்படியே பெட்டில் உட்காந்த மாதிரியே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வாக்கியம் எட்டு முறை அதை நீங்கள் சொன்னாலே போதுமானது. நாளைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வாக்கியம், அதாவது ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் now அப்படிங்கிற இந்த அதிசக்தி வாய்ந்த ஒரு வாக்கியத்தை தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்முடைய சேனலில் குறிப்பாக பல தடவை பார்த்துருக்குறோம். என்னென்ன ஸ்விட்ச் வேர்டு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. வேலை கிடைக்கிறதுக்கு ஸ்விட்ச் வேர்டு, வெயிட் போடுறதுக்கு ஸ்விட்ச் வேர்டு, வெயிட் கம்மியாகிறதுக்கு ஸ்விட்ச் வேர்டு, முடி வளர்றதுக்கு ஸ்விட்ச் வேர்டு, படித்ததை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஸ்விட்ச் வேர்டு, வெளிநாட்டு வேலைக்கு இருக்குது, கன்சீவ் ஆகணுமா அதற்கு இருக்குது, தொலைந்த பொருள் கிடைக்கணுமா அதற்கு இருக்குது, எதற்கு இல்லை, எல்லாத்துக்குமே ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. நம்ம கிட்ட நம்பிக்கை இல்லாததால நம்ம அதை சொல்ல மாட்டேங்கிறோம். ஆனால் இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினா இதை விட ஒரு அற்புதமான வழிமுறை உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லலாம். அத்தகைய ஒரு சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு தான் உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் now. ஓநாயின் மேஜிக் மந்திரம் இப்பொழுது தொடங்குகிறது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஆனால் தமிழில் நீங்கள் இதை மாற்றி பார்த்தீங்கனாலும் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கனாலும் உல்ஃப் வந்து என்ன மேஜிக் பண்ணும், இதை நம்ம உச்சரித்தா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நிரூபிக்கப்பட்ட ஒரு வெற்றி முறைங்க. உல்ஃப்னா வந்து ஓநாய், ஓநாய் வந்து ஊளையிடும், அதை வந்து ஒரு கெட்ட சகுனமாக நம்ம பார்ப்போம். ஆனால் நீங்கள் வந்து இதை இதை வந்து உச்சரித்தா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வரும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் உல்ஃப் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான அனிமல் வேற எதுவுமே இல்லை. ஓநாய் மாதிரி தந்திரம் தெரிஞ்சது, அது எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய சக்தி அந்த ஓநாய்க்கு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் இந்த வார்த்தையை குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் தினம்தோறுமே சொல்லலாம். பதினோரு முறையோ நூற்றி எட்டு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ நீங்கள் தினம்தோறுமே சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை அமைதிப்படுத்தி அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வை இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வழங்கியே தீரும். அதனால் இது ஓநாய்க்கும் உல்ஃபுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சி எல்லாம் நம்ம செய்யாமல் இந்த வார்த்தைகளை, இந்த வாக்கியத்தை நம்ம நம்பி அடிக்கடி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரிங்க. Wolf magic begins now, wolf magic begins now அப்படிங்கிறத உச்சரிங்க. என்னுடைய பண பிரச்சனை தீரணும், என்னுடைய உறவில் இருக்கிற பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும் அப்படிங்கிறத நினச்சி இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா நிச்சயமாக டாப்பான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நாளைக்கு எட்டு முறை நீங்கள் உச்சரிங்க. இப்போ இதை காலையில் மட்டும்தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நாளைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு நேரம் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆசுவாசமாக நேர்மறை எண்ணத்தோடு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் எட்டே எட்டு முறை இதை நீங்கள் உச்சரிங்க. உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் now அப்படிங்கிறத எட்டு முறை நீங்கள் அழகாக உச்சரிங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளை இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார எவ்வளோ நேரம் இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த ஒரு வாக்கியத்தை எட்டு முறை நாளைக்கு நீங்கள் உச்சரித்து பாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால உங்களுக்கு காசு செலவு ஆக போகிறது கிடையாது, எதையும் நீங்கள் இழக்க போகிறது கிடையாது. மாறாக நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஈர்க்க போகிறீர்கள். ஸோ எல்லாருமே, எல்லா வயதுக்காரங்களும் எல்லா மதத்தினரும் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இதை நாளைக்கு எல்லாருமே செய்கிறீங்க. யாரெல்லாம் உச்சரிச்சிங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.